வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அம்பத்தூர் பாலாஜி நகர் ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை அம்பத்தூர் பாலாஜி நகரில் ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி திருக்கோவிலில் விமான கோபுரம், மூலவர் மற்றும் பிரகார மூர்த்திகள் உள்ளிட்டவைகளுடன் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டது. இக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் நேற்று காலை நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை முதல் சிறப்பு பூஜைகள், சிறப்பு ஹோமங்கள் உள்ளிட்டவை நடைபெற்றது. நேற்று காலை கணபதி பூஜை, சிவசூரிய பூஜை, நான்காம் கால யாக வேள்வி பூஜை, மகா பூர்ணாகூதி, யாத்ராதானம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம் முழங்க வேத விற்பனர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். காலை 6:30 மணிக்கு விமான கோபுரம், சாலகார கோபுரம், ஸ்ரீ பாலகணபதி, ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ மகேஸ்வரி, ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ பிரம்மி, ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா, ஸ்ரீ நாகர், ஸ்ரீ நவநாயக நாயகியர் உள்ளிட்டவைகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதன் பின்னர் வெள்ளிக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு தீர்த்தம், பிரசாதம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. மதியம் கோவில் வளாகத்தில் சமபந்தி போஜனம் நடைபெற்றது. இரவு அம்மன் பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று முதல் 48 நாட்கள் மண்டல அபிஷேக விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், அம்பத்தூர் ஆரிய வைச சங்கம், ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி சேரிட்டபிள் ட்ரஸ்ட், கும்பாபிஷேக விழா குழுவினர்கள் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் சென்னை மற்றும் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
వాసవాంబాయ విద్మహే కుసుమపుత్రే చ ధీమహి తన్నో వాసవి ప్రచోదయాత్. జై వాసవి అండి. నా పేరు నీలి వెంకటరమణమూర్తి, పెనుగొండ వాసవి అమ్మవారి జన్మస్థానం. అక్కడి నుంచి వచ్చాను. అక్కడ ఆర్యవైశ్య నిత్యాన్నదాన సమాజానికి అధ్యక్షుడిగా 52 సంవత్సరాల నుంచి సేవ చేస్తున్నాము. అలాగే వాసవి క్లబ్స్ ఇంటర్నేషనల్ 2010లో ఇంటర్నేషనల్ ప్రెసిడెంట్ గా సేవలు అందించడం జరిగింది. మరి ఈ రోజున ఇక్కడ అంబత్తూరులో శ్రీ వాసవి నిలయం అని చెప్పేసి ఆ నూతనంగా 2024 ఆగస్టులో, 2022 ఆగస్టులో వారు తలంపు చేశారు వాళ్ళు. మరి 2 సంవత్సరాల్లోనే వారు ఇక్కడ వాసవి అమ్మవారి దేవాలయం నిర్మాణం పూర్తి చేసి మరి నిన్న ఈ రోజు గత 4 రోజులుగా కూడా కుంభాభిషేకం చేస్తున్నారు. ఈ రోజుతోటి కుంభాభిషేకం కార్యక్రమాలన్నీ కూడా పూర్తవటం జరిగింది. మరి ఇటువంటి కార్యక్రమానికి నన్ను ముఖ్య అతిథిగా ఆహ్వానించేందుకు మరి ఈ దేవస్థానం చైర్మన్ గారు, అలాగే ఈ కమిటీ మెంబర్స్ అందరికీ కూడా నా ప్రత్యేకంగా ధన్యవాదాలు తెలియజేస్తున్నాను. పెనుగొండ అంటే వాసవి కన్యకా పరమేశ్వరి జన్మస్థానం. మరి అక్కడి నుంచి నేను వచ్చినందుకు మరి నాకు ఇక్కడ చక్కని మర్యాదలు చేసి చాలా చక్కగా గౌరవం చేశారు. మరి అలాగే పెనుగొండ వాసవి అమ్మవారు అందరికీ కూడా ఆయుర ఆరోగ్య అష్టైశ్వర్యాలు, సిరి సంపదలు, ధన ధాన్యాలు, భోగ భాగ్యాలు, సర్వ శుభాలు, జయాలు, లాభాలు, అదృష్టాలతో పాటు అందరికీ సంపూర్ణ ఆరోగ్యం, సంపూర్ణ ఆయుష్ కలగాలని వాసవి మాతని పెనుగొండలో ప్రార్థించి నేను ఇక్కడికి వచ్చాను. జై వాసవి, సర్వే జనో సుఖినో భవంతు, లోకా సమస్త సుఖినో భవంతు. జై వాసవి.
జై వాసవి. ఎందరో మహానుభావులు అందరికీ వందనములు. ఈరోజు అంబత్తూరు అనే గ్రామంలో చెన్నైలో కన్యకా పరమేశ్వరి గుడి నిర్మాణం చేసి ఈ పెనుగొండ నుంచి మన చీఫ్ గెస్ట్ గా వచ్చినటువంటి నూలి రమణమూర్తి గారు చెప్పిన మాదిరిగా ఈ రోజు ఈ కన్యకా పరమేశ్వరి గుడి అమ్మవారి ఆశీస్సులతోటి ఇక్కడ మేము కట్టున్నాము. ఈ గుడి తరఫున అందరూ ట్రస్టీలు, మా కార్యదర్శులు, ఇక్కడ అన్నప్రసాదం చేసినటువంటి మన రవిచంద్రన్ గారు, ఇక్కడ గుడి యొక్క మా కార్యదర్శులు అందరూ పేరు పేరున ధన్యవాదాలు తెలుపుతూ మీరందరూ మాకు సహకరించినందుకు మా యొక్క ధన్యవాదములు. ఇలాంటి ప్రోగ్రాములు ఎన్నో చేసి అమ్మవారి కృప కలగాలని చెప్పేసి ఆశిస్తూ ఉన్నాను. జై వాసవి. సర్వేజనా సుఖినో భవంతు, సమస్త సన్మంగళాని భవంతు. జై వాసవి.
ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற ஒன்று ஏற்படுத்தப்பட்டு வருடமூர் வாசவி கோயில் என்ற தீர்மானத்தில் திரு சங்கர்ராவ் அவர்கள் அந்த கட்டளையின் பேர் நாங்கள் இயங்கி வருகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வைசியர்களும் அளிக்கும் நன்கொடைகள் மூலமாக வருடமூர் வாசவி கோயில் என்ற திட்டத்தை ஆரம்பித்து அம்பத்தூர் ஆரிய வைசியர்களுக்காக 350 வருடங்களுக்கு பிறகு இந்த கோயிலை நிர்மாணம் செய்துள்ளோம். நாங்கள் நிர்மாணம் செய்வது வரை எங்களுடைய பொறுப்பு. கும்பாபிஷேகம் முடிந்து மறுநாள் அவர்களிடம் இந்த கோயிலில் எந்த பொறுப்புகளும் வாங்காமல் நாங்கள் எங்க அடுத்த கோயில் ஆரம்பத்தை துவக்குவதற்கு நாங்கள் சென்று வந்து விடுகிறோம். நாங்கள் பெங்களூரில், உதாரணமாக பெங்களூரில் ஒரு 40-50 வாசவி கோவில் இருக்கிறது. சிறிய ஊரான சேலத்தில் 6 கோவில் உள்ளன. இவ்வளவு பெரிய சென்னையில் இரண்டாவது கோயில் அமைக்க வேண்டும் என்ற கனா எல்லா வைசியர்களுடைய எண்ணத்தில் இருந்தது. அதை நிறைவேற்றிய பெருமை அன்னை வாசவிக்கு உரித்தானது. ஒருவர் பெயரை சொல்ல முடியாது. அனைத்து உறுப்பினர்களும், அனைத்து கமிட்டி உறுப்பினர்களும் மனதார இதில் பங்கு பெற்று இந்த காரியம் வெற்றிகரமாக நிறைவேற உதவினார்கள். இனி அடுத்த கோவிலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க சொல்றது போல சென்னையில் இரண்டாவது வாசவி அம்மன் கோவில். பல ஊர்களில் நானும் பார்த்திருக்கிறேன், பல கோவில்கள் இருக்கின்ற வாசவி அம்மனுக்கு. ஆனால் ஆயிரக்கணக்கான மக்கள் வசிக்கும் சென்னையில் ஒரே ஒரு கோவில் இருந்தது எப்போதுமே ஒரு உறுத்தலாகவே இருந்தது. அவர்கள் சொன்னது போல வருடம் ஒரு கோவில் நிறுவுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் எடுப்போம். இன்று அம்பத்தூரில் பிரம்மாண்டமாக வாசவி அம்மன் கோவில் நிறுவப்பட்டுள்ளது. இது அனைவருக்குமான கோவில். அனைவரும் வந்து தரிசனம் செய்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த கோவில் நிர்வாகத்தினர் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த கோவில் இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கும், விளங்கும், இம்மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்பதில் எங்களுக்கு எந்த ஐயப்பாடும் இல்லை. மக்கள் அனைவரையும் எங்கள் கோவிலுக்கு அழைக்கிறோம் அன்போடு. நன்றி.